இல்லை லைசன்ஸ் தேவையா அதுக்கு?
பேட்சில் தேவையில்லை, 4 Wheeler licence இருந்தால் போதும்.
பேட்ச் தேவையில்ல. 4 wheelers லைசன்ஸ் பேட்ச் தேவையில்ல.
பேட்ச் தேவையில்லை.
கார் ஓட்டுறதுக்கு தான் பேட்ச் வேணுங்களா?
இப்போ 6 வீலர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் தேவையில்லை, கொடுத்து அவங்க சொல்லியிருக்காங்க.
தேவையில்ல. ம் ம் சரிங்க.
வண்டியை நிறுத்தும் போது.
நிறுத்தும் போது ஹேண்ட் பிரேக் போடணும்,
ஓ, அது போட்டால் தான்.
வண்டி நகராது. யாராவது வந்து நகர்த்த முடியாது, குழந்தைகளே வந்தாலும் வண்டி தள்ள
ஆ
அந்த டிங்கிறது என்ன?
முடியாது.
டிரைவிங் மோடுங்க.
டிங்கிறது இதுங்களா,
ஆமாங்க.
இது ஸ்டார்ட்டுங்க,
ஸ்டார்ட்டு. ஆ,
இது ரிவர்ஸுங்க, இது ஸ்டாப்.
ரிவர்ஸு, ஸ்டாப். முன்னாடி மாதிரி இந்த கையில் இப்படி எடுத்து விடுவாங்களா? அது பழைய மாடலில்.
அது பழைய மாடல் வண்டிங்க.
இப்போல்லாம் அது மாதிரி இல்லை.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக்கில் இருக்கா, நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க.
ஆ
ஹேண்ட் பிரேக்கு எடுத்து விட்டுக்கணுங்க. ஹேண்ட் பிரேக்கோடு ஓட்டும் போது டயர் வந்து ரொம்ப இதாகும்.
ஆ ஓ
சாவி ஆன் பண்ணுறேன்.
ம்
இந்த டீசல் உரியக்கூடிய சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறிஞ்ச பின்னாடி தான் வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ ம் ஓ
அதுதான் முறை. ஸ்டார்டிங்க்கு கொடுத்துருப்பாங்க டி,
ம்
ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்.
பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க. இப்போ ரிவர்ஸ் எடுக்கிறேங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ என் பேர் லட்சுமிகாந்தனுங்க.
சரிங்க.
நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
எவ்வளோ வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு 4 வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
4 வருஷமாக. இது எப்படிங்க இதை ஓட்டணும்னு ஆரம்பிச்சிங்க?
ஐடியா இல்லைங்க, திடீர்னு ஓட்டலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க.
சரிங்க சரிங்க
ஒரு செகண்டில் ஒரு ஆட்டோ வந்துச்சுங்க.
சரிங்க.
அதை பார்த்துட்டு அதை எடுத்து ஓட்டணும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த வண்டி கொடுத்துட்டு புதுசாக எடுத்துட்டேங்க.
ம். எதனால் கொடுத்துட்டீங்க?
இல்லை, அது கொஞ்சம் ரொம்ப ஓல்டு வண்டிங்க.
நிறைய வேலை வந்துச்சு.
அதனால் பார்த்துட்டு அவங்க அங்கேயே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வேறு வண்டி எடுத்துட்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இது என்ன, இந்த வண்டி தானே எடுத்துருக்கீங்க?
ஆமாங்க.
இது என்ன கம்பெனி வண்டி?
இது வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ்
பஜாஜ். பெட்ரோலா டீசலுங்களா?
டீசல் வண்டி.
டீசல் வண்டி. இந்த வண்டி டீசல் வண்டிங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லையே. இப்போ எல்லாம் பெட்ரோல் வண்டி தானே வருது இல்லைங்களா?
இப்போ பெட்ரோல் வண்டி இல்லைங்க, சிஎன்ஜி தான் இப்போ வந்துட்டுருக்கு எல்லாமே.
சிஎன்ஜி தான் வந்துட்டு.
நான் எடுக்கிறப்போ இப்போ அது வரலைங்க, சிஎன்ஜி வர கிடையாது.
ம் ம்.
நான் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து சிஎன்ஜி அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே சிஎன்ஜி இப்போ.
ஓ, 4 வருஷம் ஆச்சு நீங்கள் எடுத்து.
ஆமாம்,
ஆ. எந்த வருஷம் எடுத்தீங்க? 2020ஆ?
2020 21.
20 21.
ஆமாம்.
சரிங்க. இப்போ ஆன் ரோடு ப்ரைஸ் என்ன வந்துச்சுங்க இது?
அப்போ ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.5
2.5. இப்போ?
2.60 வந்துச்சுங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ப்ரைஸு 3.25க்கு வந்துருச்சு.
கார் ரேட்டுக்கு வந்துருச்சு.
விலை ஏறிடுச்சு. வருஷம் வருஷம் விலை ஏறிட்டே தான் இருக்குது.
ஆ ஆ ஆ சரிங்க. இது ஆன் ரோடு ப்ரைஸ்னால் இப்போ ரெடி கேஷில் எடுத்தீங்களா டியூவுக்கு?
இல்லை, டியூல் தான் போட்டிருந்தேன் நான் 4 வருஷம் தான் போட்டிருந்தேன்.
எத்தனை வருஷம் போட்டிருந்தீங்க? முடிஞ்சுங்களா?
இன்னும் முடியல, இன்னொரு 6 மாதம் இருக்குது.
ஆ டியூ கட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு அமௌண்ட் வந்துடும் இல்லையா?
ம் வந்துடுது.
வட்டி இதெல்லாம் போட்டு. ஆமாங்க. மொத்தம் எவ்வளோ வருதுங்க டியூவோடு சேர்த்து? அந்த லோனு ம்
டியூவோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா டியூ இல்லாமல் டியூ லோனோடு போட்டு இது பண்ணோம்னா நம்ம க்ளோஸ் பண்ணி முடிக்கிறப்போ ஒரு 48 ரூபா அதிகமாக வந்துடும் இன்ட்ரெஸ்ட்.
50 ரூபா 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம், 50 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும்.
வட்டி மட்டும் 50 ரூபா வரும். ம். அதாவது பேமெண்ட்டு டிலே இல்லாமல் கரெக்டாக கட்டிட்டு வந்தால்.
கட்டினால் இல்லைன்னா பெனால்ட்டி போட்டோன்னு பெனால்ட்டின்னு போயிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு 30,000 40,000 போயிடும்.
ம் ம் சரி.
மாதம் மாதம் கரெக்டாக கட்டினா கரெக்டாக அது பெனால்ட்டி வராது.
ம். இப்போ நீங்கள் கிராமத்தில் தான் ஓட்டுறீங்களா, டவுனுக்கு போயிடுவீங்களா?
கிராமத்துலேயும் ஓட்டுவோங்க, டவுன்லேயும் ஓட்டுவோங்க.
டவுன். வாடகை எங்கே கிடைக்குது?
வாடகை எங்கே கிடைக்குதோ அங்கே போயிடுவோம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒர்க்கு?
டைமிங் எல்லாம் இல்லைங்க.
ம்.
எப்போ எந்நேரம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் சரி, 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் யார் ஃபோன் பண்ணாலும் போயிடுவோம்.
ம். ரெகுலர் கஸ்டமர் வந்துடுவாங்க இல்லையா?
ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க.
ஆ.
திடீர்னு திடீர்னு இப்போ நைட் உடம்பு சரியில்லை யாருக்காவது அப்படின்னாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இது எல்லாமே டைமிங் எல்லாம் இல்லை,
ம். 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 எந்த டைம் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
ஆ. இப்போ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா சம்பாதிக்கலாம் அதில்?
அவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
1000 ரூபா சம்பாதிக்கலாம். செலவோடு சேர்த்து சொல்கிறீங்களா இல்லை வருமானம் மட்டும் சொல்கிறீங்களா?
செலவோட சேர்த்து தான் சொல்கிறேன்.
செலவோடு சேர்த்து 1000 ரூபா.
ஆமாம், இப்போல்லாம் வந்து வண்டிகள் அதிகமாகி போச்சு.
ஆ ஆ.
நான் எடுத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிகள் வந்து கம்மி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 1500 2000 ரூபாய்க்கு ஓட்டுவோம்.
ம் ம்
அப்போ செலவெல்லாம் போனாலும் 1000 ரூபா நிற்கும்.
ம்.
இப்போ அந்த 1500 ரூபா பார்க்குறது பெரிய கஷ்டம்தான்.
1000 ரூபாய்க்கு ஓட்டுறீங்கன்னா எவ்வளோ டீசல் போடணும்?
300 ரூபாய்க்கு போகுங்க.
300 ரூபாய்க்கு டீசல் போடணும். 3 லிட்டரு போடணும்.
ஆமாம்,
3 லிட்டரு போட்டால் எத்தனை கிலோமீட்டர் கொடுங்க மைலேஜ்?
பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டுவோம்
100 கிலோமீட்ரு. 100 கிலோமீட்டர் கன்ஃபார்மாக கொடுக்கும்.
கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ம். அதாவது 30 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது.
ஆமாம், 40 கணக்கு, நம்ம 30 தான் கணக்கு வைக்கணும்.
ஆ. ஏன்னா அந்த ரோடு அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், நம்ம பிரேக் மெதுவாக போகிறது எல்லாமே பார்த்து இது பண்ணணும், வேஸ்ட் ஆகும்.
ஸ்பீடு பிரேக்கரு, குழி பள்ளம் இதெல்லாம் வந்து.
ஆமாம்,
சரிங்க. வருமானம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா? போதுமானது ஆ பரவாயில்ல.
இருக்குங்க.
ம். சுயதொழிலில் இது வந்து அந்த காலத்துலேருந்தே இன்றைக்கி வரைக்கும் சுயதொழிலில் நம்பர் 1ஆக இருக்கிறது இந்த ஆட்டோ பிஸ்னஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இப்போ எடுத்த பின்னாடி அது பரவாயில்லை. நான் இதுக்கு முன்னாடி வேறு கம்பெனியில் காஸ்டிங் ஒர்க் போயிட்டு இருந்தேங்க.
சரிங்க. ம் ம்
அங்கே போய் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 6-7 மணி வரைக்கும் ஓட்டினாலும் ஒரு 700 ரூபாய் கிடைக்குங்க.
ம்
அதுக்கெல்லாம் விட்டுட்டு அதில் ஒரு 15 வருஷம் அந்த தொழிலில் இருந்தேங்க.
ம்
இப்போ அந்த தொழில் வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ எடுத்தேன்.
ம். இது மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிங்க வருது? இப்போ புது வண்டின்றதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அவ்வளோ வந்திருக்காது உங்களுக்கு.
ஆமாம்,
பழைய வண்டி எடுத்தோன்னா
பழைய வண்டி எடுக்கிறத விட புது வண்டி எடுத்துட்டு ஒரு 4-5 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கலாம்.
பெஸ்ட்டு. பழைய வண்டி எடுத்தால் ஒர்க் ஷாப்புக்கும் அலைஞ்சிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
ஆஹா.
சரிங்க. இப்போ
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இத்தனை கிலோமீட்டர் ஓடின பின்னாடி அந்த ஆயில் மாற்றுறது, இந்த செலவு தான் நமக்கு வரும்.
ம் ம்
கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா செலவுகள் கம்மி.
இயர்லி மெயின்டெனன்ஸ் எவ்வளோ வருதுங்க அதுக்கு?
இயர்லி மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000க்குள்ளே வரும். ம்
5000 வருது. ம். அப்போ கம்மி தான் இல்லையா?
ஆமாம்,
கம்மி தான். ஒரு எத்தனை வருஷத்துக்கு எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணுவீங்க?
3 மாதத்துக்கு ஒருக்கா.
3 மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ்.
ஆமாம், ஆயில் சர்வீஸு.
ஆயில் சர்வீஸு வேறு என்ன பண்ண?
அதாவது எவ்வளோ கிலோமீட்டர் அதிகமாக ஓடுனா அதுக்கு முன்னாடியே பண்ணிடுவோம்.
ஆ ம்.
கம்மியாக ஓடுச்சுன்னா 3 மாதம்.
டயர் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை மாற்றுவீங்க?
டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா.
6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றணும்.
ஆமாம்,
ஆ. அந்த செலவுலாம் இருக்குது. இயர்லி மெயின்டெனன்ஸில் அதெல்லாம் வரும்ல.
இருக்குங்க இருக்குங்க.
வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி எது இருக்குங்களா?
2 வருஷத்துக்கு ஒருக்கா இருக்குங்க.
2 வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி. அதுக்கு எஃப்சிக்கு எவ்வளோ செலவாகுங்கண்ணா?
வருஷத்துக்கு வந்துடுங்க, ஒரு 7 ரூபா வந்துடும்.
வந்துடும். 7 ரூபா வந்துடும். அதெல்லாம் வருஷ செலவுன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. அதெல்லாம் சொன்னால் தானே டிரைவரோட வழி என்னன்னு தெரியும். அதான் அதெல்லாம் வரும்.
கண்டிப்பாக.
கஸ்டமர்ஸ்லாம் எப்படிங்க நடந்துக்கிறாங்க? இப்போ ஆட்டோ இப்போ நம்மளை பார்க்குற பார்வை இருக்குது. கஸ்டமர்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க? ரெகுலர் கஸ்டமர்ஸ், புது கஸ்டமர்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்கும்ல இந்த மாதிரி?
எனக்கு அனுபவம் அப்படிங்கிற கஸ்டமர்ஸு வந்து சில கஸ்டமர் வந்து ஏறினாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோப்பா இங்கேருந்து போகிறக்கு அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
அது சொன்னால் தான் அவங்க கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அதுக்கு 100 ரூவான்னு சொன்னோம்னா அவங்க 60 ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம்
நம்ம 80 ரூபாயாவது கொடுங்கன்னு சொல்லி நம்ம போவோம்.
ம்
அவங்க அதுவும் அதிகம்பாங்க ஒருத்தர்.
ம்
சரி இருக்கிறத கொடுங்கன்னு நாங்கள் போயிடுவோம்.
ம்.
பக்கத்துலன்னா அந்த அளவுக்கு போயிடுவோம், அவ்வளோதான்.
அதாவது இன்னைக்கு இந்த வண்டியோட மைலேஜு ஒரு சில விஷயங்கள்ல வந்து கஸ்டமர்ஸுக்கு தெரியாது. என்ன அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு தானே இருக்கும்.
அது அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஏதாவது அதாவது புரிஞ்சிக்க கஸ்டமர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கும் அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுக்கும் வண்டியை டியூ கட்டணும், டீசல் அடிக்கணும் அப்படின்னு சில பேர்த்துக்கு அவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதனால் அவங்களுக்கு வந்து இவ்வளோன்னா ஆ சரிப்பா அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ம். சாப்பாடெலாம் வெளியில் சாப்பிட்டுக்குவீங்களா? வீட்டில் தானே?
வீட்டில் தாங்க.
வீட்டில் தான். லோக்கல்லேயே இருக்கிறனால வெளியே சாப்பிட்டுக்க, மத்தியானம் மட்டும் வெளியே சாப்பிட்டுக்குவீங்க.
ரொம்ப தூரமாக போனால் வெளியே. ஆமாம் ஆமாம்,
சரிங்க, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க.
நன்றிங்க.
Thanks.